இந்நேர வந்தனங்கள். அது ஒரு அழகிய கனாக்காலம். அது ஒரு அழகிய கனாக்காலம். முன்னர் பண்டங்கள் பரி தரித்து நின்றதால் இது பண்டத்தரிப்பு. முன்னர் பண்டங்கள் தரித்து நின்றதால் இது பண்டத்தரிப்பு. நாங்கள் இங்கும் தரித்து நின்றதால் இன்று சேவை நயப்பு. நாங்கள் இங்கும் தரித்து நின்றதால் இது சேவை நயப்பு. இரு நூற்றாண்டுகள் கண்ட பாடசாலை. இரு நூற்றாண்டுகள் கண்ட பாடசாலை. நூதனமாய் பலரை செதுக்கிய சாலை. நூதனமாய் பலரை செதுக்கிய சாலை. ஆசிரியராயிருந்த என்னை பிரதி அதிபராக்கிய சாலை. ஆசிரியா ஆசிரியராய் இருந்த என்னை பிரதி அதிபராய் ஆக்கிய சாலை. ஆளுமையான அதிபரை கொண்ட சாலை. ஆளுமையான அதிபரை கொண்ட சாலை. அர்ப்பணிப்பான ஆசிரியரை கொண்ட சாலை. அர்ப்பணிப்பான ஆசிரியரை கொண்ட சாலை. சாதிக்க துடிக்கும் மாணவரை கொண்ட சாலை. சாதிக்க துடிக்கும் மாணவரை கொண்ட சாலை. கலைப்பிரிவில் மாவட்ட நிலை ஒன்றை தக்க வைத்த சாலை. கலைப்பிரிவில் மாவட்ட நிலை ஒன்றை தக்க வைத்த சாலை. ரவுண்டபோட்டுக்கு முன் முன்னால் ரவுண்டபோட்டுக்கு முன்னால் விதிமுறைகளை கற்பிக்கும் சாலை. ரவுண்டபோட்டுக்கு முன்னால் விதிமுறைகளை கற்பிக்கும் சாலை. ஆரம்ப பிரிவு, இடைநிலை பிரிவு, உயர்தரம் என அனைத்திலும் உயர் சாதனைகளை சிலிர்க்க வைக்கும் சாலை. ஆரம்ப பிரிவு, இடைநிலை பிரிவு, உயர்தர பிரிவு என அனைத்திலும் உயர் சாதனைகளை சிலிர்க்க வைக்கும் சாலை. சேவை நயப்பு பெற வந்த ஆசிரியர்களின் சேவைதனை நயக்கின்றேன். சேவை நயப்பு பெற வந்த ஆசிரியர்களின் சேவைதனை நயக்கின்றேன். வாழ்க உயர்தர பாடசாலை, வளர்க உயர்தர பாடசாலை. கடதாசி தந்து கவி படைக்க வைத்த மாணவிக்கும், கடதாசி தந்து கவி படைக்க வைத்த மாணவிக்கும், நல்ல வண்ணம் இயங்குகின்ற நலம்புரி சங்கத்திற்கும், நல்ல வண்ணம் இயங்குகின்ற நலம்புரி சங்கத்திற்கும், காது கொடுத்த காதுகளுக்கும், காது கொடுத்த காதுகளுக்கும், கைதட்டிய கரங்களுக்கும், கைதட்டிய கரங்களுக்கும், மாலை சூடிய மாணவர்க்கும், மாலை சூடிய மாணவர்க்கும், எனது மாண்பினையும் மணக்கச் செய்த பேராசானுக்கும், எனது மாண்பினையும் மணக்கச் செய்த பேராசானுக்கும் பேரன்பும் பெருநன்றியும். வாழ்க வளர்க எல்லோரும்.
எல்லோரும் நயக்கும் வகையில் அழகிய கனா காலத்தை மீண்டும் நயந்து பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.